கண்டிப்பாக போலீஸ் கமிஷனர் மாற்றிப்பட வேண்டும். அவர் ஒரு ஆளுங்கட்சியினுடைய கைக்கூலியாக செயல்படுகிறார் என்று தான் எதிர்கட்சியினுடைய அரசியல் வாதங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் சமர்ப்பிக்கப்பட்டது. இருந்தாலும் அதை நிராகரித்து தற்காலிக தடை கொடுத்திருக்கிறார்களே, அது வரவேற்கத்தக்கது. காரணம், ஆமா, முந்தா நேத்தி அவங்க வந்து அந்த சித்தார்த்த ட்ரஸ்டுக்கு பத்தி லோகாயுக்தா கொடுத்த புகாரின் பேரில் அனுப்பி இருக்கிறார்கள். அது டெல்லி பத்திரிகையில் வந்திருக்கிறது. நான் உங்களுக்கு அந்த செய்தியை உங்களுக்கு அனுப்புகிறேன். தாங்களும் அந்த செய்தியை போட்டு காண்பிக்க வேண்டும் நேயர்களுக்கு. அமித்ஷாவுடைய சாணக்கிய தத்துவம் என்ன என்று கேட்டால், இருக்கக்கூடிய நிலவரத்தை புரிந்து கொண்டு கண்டிப்பாக வக்ஃப் போர்டு சட்டத்தை பாஸ் பண்ண வேண்டும் ராஜ்யசபாவில் என்பதற்காக தான் சூழ்ச்சியை செய்கிறார் amit shah. அது சந்திரபாபுக்கு நன்றாக தெரியும். அதனால் ஒரு விதமான சங்கடம் வராது. வன்னியர் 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 என்று தன்னை பறைசாட்டிக் கொள்ளக்கூடிய duraimurugan ஏன் எடப்பாடி பழனிசாமி அந்த டென் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் கொண்டு வந்த போது எதிர்த்தார்? அது சொல்ல வேண்டாமா? அவர் அசம்பிளியில் இருந்தார், எதற்காக எதிர்த்தார்? இப்ப வன்னியர் என்று மார்தட்டி கொள்கிறாரே. காரணம், விசிகா வெளியே போனால் வன்னியரை கவர வேண்டும், வன்னியர் திமுக பக்கம் வர வேண்டும் என்பதற்காகத்தான் தூண்டில் மீன் பிடிக்கிறாரோ என்று சந்தேகம் வருகிறது. இருப்பினும் வன்னியரை பற்றி சொல்வதற்கு ஆர் ராஜாவை எங்கிட்டே சொல்லியிருக்காரு நிறைய தடவை. நாங்கள் தலித் தான் ஒரு நாள்ல ஒரு நாள் சீஃப் மினிஸ்டர் ஆகும், பார்த்துட்டே இருங்க திமுகல இருந்து நான் வருவேன்னா சொல்றாரு. அவருக்கு ஜாதகம் நல்லா இருக்குன்னா சொல்றாரு. ஆக மொத்தம் duraimurugan சொல்லக்கூடிய கூற்று அந்த ஒரு பொருள்.
Realone Voice நண்பர்கள் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு முக்கியமான தகவல்களை டெல்லியிலிருந்து கொடுத்து கொண்டிருக்கும் மூத்த பத்திரிகையாளர் delhi rajagopalan சார் அவர்கள் நம்முடைய இருக்கிறார். வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம் பா.
இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகரன் விவகாரத்துல வந்து சென்னை ஹைகோர்ட் கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டுமல்லாமல் தமிழக போலீஸ் கமிஷனர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், இருபத்தைந்து லட்சம் ரூபாய் நஷ்டஈடு கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற தீர்ப்புல உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்க. தமிழக அரசு supreme court சென்றப்பவும் பல்வேறு கேள்விகளை முன்வைத்து இதற்கு இடைக்கால தடை கொடுத்திருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
கண்டிப்பாக போலீஸ் கமிஷனர் மாற்றிப்பட வேண்டும். அவர் ஒரு ஆளுங்கட்சியினுடைய கைக்கூலியாக செயல்படுகிறார் என்று தான் எதிர்கட்சியினுடைய அரசியல் வாதங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் சமர்ப்பிக்கப்பட்டது. இருந்தாலும் அதை நிராகரித்து தற்காலிக தடை கொடுத்திருக்கிறார்களே, அது வரவேற்கத்தக்கது. காரணம், அந்த ஞானசேகரன் என்பவருக்கு எதற்காக திமுக அவ்வளவு பாடுபட வேண்டும், எதற்காக அவருக்கு ஒத்துக்கொள்ள வேண்டும்? மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார்களே, ஏதோ டங்ஸ்டன் விஷயத்தில் அந்த சுரங்கப்பாதையில் நிறுத்தினோம் என்றால் மார்த்தட்டி கொட்டக்கூடிய மு க ஸ்டாலின் இந்த ஞானசேகரன் விஷயத்தில் அவர் கட்சி அது அனுதாபி என்று சட்டமன்றத்தில் சொன்னாரே, ஒரு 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 விதமான ஒரு அசிங்கம் இல்லாத சொல்லியிருக்காரு. எப்படிங்க சொல்றது? அது கடுமையான வார்த்தைகளை உபயோகிக்கக்கூடாது என்று நினைக்கிறேன். காரணம், அவருடைய தகப்பனார் இருந்திருந்தால் இதை கையாண்டு இருக்கக்கூடிய கருணாநிதி கையாண்டு இருக்கக்கூடிய நிலைமை வேறாக இருந்திருக்கும். இவர் தடுமாறி விட்டார் மு க ஸ்டாலின் என்பதுதான் யதார்த்தம். இதனுடைய அரசியல் வீழ்ச்சி அதுதான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன் சிவா.
சார், இப்போ congress கட்சியுடைய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களை பொறுத்த வரைக்கும் கும்ப மேளாவுல நீராடுவதால் வறுமை ஒளிந்து விடுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க சார். இதை எப்படி சார் பாக்குறேன்?
அவருக்கு கொஞ்சம் rahul gandhi மாதிரி உடல்நிலை சரியில்லை என்று சொல்லுகிறார்கள். எண்பத்தி ஆறு வயதானாலும் அவர் தள்ளாமல் நடந்து கொண்டிருந்தாலும் குடமுழுக்கில் யார் யார் குடமுழுக்கு செய்தார்களோ பிரயாகராஜில் மகா கும்ப மேளாவில் அவர்களுக்கெல்லாம் செய்த துரோகம் இந்துக்களுக்கு எதிராக சொல்லுகிறார்கள் என்றும், வேலை வாய்ப்புக்கு எங்க மூணாயிரம் கோடி செலவழிச்சிருக்காங்க, ஒரு ரெண்டரை லட்சம் கோடி வரும்படி வருதுங்களே, அந்த நிலைப்பாடை மல்லிகார்ஜுன் கார்கே பாராட்டுகிறாரா எதிர்க்கிறாரா? உத்தரப்பிரதேச அரசாங்கத்திற்கு ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் வருமானம் வந்திருக்கிறது இந்த இது மூலமாக. பல பேருக்கு பல பேருக்கு வேறு வேலை வாய்ப்பு திண்டாட்டம் எல்லாம் போயிட்டு போயிடுச்சுங்க. டூரிசம் டெவலப் ஆயிடுச்சுங்க. அங்கே அயல் நாட்டிலிருந்து வருகிறார்கள், சிறப்பு விமானங்கள் வருகிறது, பல பல முன்னேற்ற பாதைகளில் வளர்ச்சி திட்டங்கள் செய்கிறார்கள். இதையெல்லாம் மல்லிகார்ஜுன் கண்ணை மறைக்கிறதா? அவர் என்ன சித்தார்த்த ட்ரஸ்டுகளுக்கு தான் உண்மையான பண்ணிட்டு அவர் மேலே ஈடி போட்டிருக்காங்களா, அது என்ன சொல்ல போறார்? ஊழல் மன்னர் மல்லிகார்ஜுன் கார்கே.
இப்போ மல்லிகார்ஜுன் கார்கே மீது இப்ப அமலாக்கத்துறை ஏதாவது நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்களா சார்?
ஆமா, முண்டா நேத்தி அவங்க வந்து அந்த சித்தார்த்த ட்ரஸ்டுக்கு பத்தி லோகாயுக்தா கொடுத்த புகாரின் பேரில் அனுப்பி இருக்கிறார்கள். அது டெல்லி பத்திரிகைகள் வந்திருக்கிறது. நான் உங்களுக்கு அந்த செய்தியை உங்களுக்கு அனுப்புகிறேன். தாங்களும் அந்த செய்தியை போட்டு காண்பிக்க வேண்டும் நேயர்களுக்கு.
சார், இப்போ வந்து இப்போ உத்தரகாண்ட்ல வந்து இதாவது சுதந்திர இந்தியாவுல முதல் முறையாக அப்படின்னு சொல்லலாம், இந்த உத்தரகாண்ட்ல வந்து பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த பொது சிவில் சட்டம் கொஞ்சம் பிரீஃபா சொல்லுங்களேன் சார்.
பொது சிவ சட்டப்பற்றம் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் குறிக்கிட்ட குறிப்பிடப்பட்டிருந்தது. அங்கு இருக்கக்கூடிய அனைத்து ஜாதிகளுக்கும் ஒரே ஒரு சட்டம் தான் இருக்கும், யூனிஃபார்ம் சிவில் கோட். முஸ்லிம்களுக்கு தனியாக சட்டம் கிடையாது, கிறிஸ்தவர்களுக்கு சட்டம் கிடையாது, சீக்கியர்களுக்கு சட்டம் கிடையாது, ஒரே ஒரு சிவில் கோட். ஆயினும் அந்த யூசிசியை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் தேர்தலில் வெற்றி பெற்றார்கள். பெண்களுக்கு வயது திருமணம் இருபத்தி ஒன்று, ஆண்களுக்கு பெண்களுக்கு பதினெட்டு. எங்கே ரிஜிஸ்டர் பண்ணாலும் மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷன் வேணுங்க. நீங்க வந்து டைவர்ஸ் பண்ணா கூட டைவர்ஸ் பண்ண கணவன் வந்து பெண்மணிக்கு இத்தனை தொகை கொடுக்க வேண்டும் என்று சட்டத்தில் இருக்கிறது. டைவர்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் மேரேஜ் போதாத வரைக்கும் நீங்க ரெண்டு மூணு கல்யாணம் பண்ணிக்க முடியாதுங்க. இனிமேல் ஒரே ஒரு கல்யாணம், அதுவும் பதினெட்டு வயசு இருபத்தி இருபத்தொன்னு பதினெட்டு வயசு இந்த பெண் ஆணுக்கு இருக்கக்கூடியது தான். அதையும் தவிர நாற்பத்தைந்து வயதுக்கு நடு வயதில் இருக்கக்கூடியவர் பதினெட்டு வயது பெண்மை திருமணம் செய்யக்கூடாது என்ற சட்டமும் வந்திருக்கிறது. அதுதான் அங்கு இருக்கக்கூடிய மாபெரும் ஒரு பின்னணி.
சார், இப்போ ஒய்எஸ்ஆர் congress நிர்வாகிகளுக்கும் தெலுங்கு தேசம் கட்சிக்கும் இடையில ஒரு மோதல் நடந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, ஒய்எஸ்ஆர் congress ல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பாரதிய ஜனதா கட்சியில வந்து இணைகிறாங்க. இந்த அடிப்படையிலான ஒரு மோதல், இதை எப்படி சார் பாக்குறது?
காரணம், அது டெல்லியில் இருக்கக்கூடிய விஜய் சாய் ரெட்டி என்பவர் சேர்ந்து இருக்கிறார் பாஜகவில். நேற்று ராஜ்யசபாவிலிருந்து ராஜினாமா செய்து விட்டார்கள். இது சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு நன்றாக தெரியும், புரியும். சந்திரபாபு நாயுடுக்கு எதிரி ஒன்று, முதல் எதிரி வந்து விஜய் பாஸ்கர் சாரி நம்ம ஜெகன் ரெட்டி தான். அந்த கட்சி கரைந்தாலே நல்லாவிடும். இருப்பினும் ரியல் ஒன் நேயர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒய்எஸ்ஆர் congress கட்சி, ஜெகன்மோகன் ரெட்டி கட்சி இருப்பவர் பலர் பாஜகவிலும் அமித்ஷாவுடைய சாணக்கிய தத்துவம் என்ன என்று கேட்டால், இருக்கக்கூடிய நிலவரத்தை புரிந்து கொண்டு கண்டிப்பாக வக்ஃப் போர்டு சட்டத்தை பாஸ் பண்ண வேண்டும் ராஜ்யசபாவில் என்பதற்காக தான் சூழ்ச்சியை செய்கிறார் amit shah. அது சந்திரபாபுக்கு நன்றாக தெரியும். அதனால் ஒரு விதமான சங்கடம் வராது. விரைவில் ராஜ்யசபாவில் பாஜகவிற்கு பெரும்பான்மை கிடைத்து விட்டது, தனி பெரும்பான்மை. இது ஒரு மாபெரும் சாதனை என்று தான் கூறுகிறார்கள் வட இந்தியாவில் அரசியல் நோக்கர்கள்.
சார், இப்போ திமுகவுடைய பொதுச் செயலாளர் duraimurugan அவர்கள் ஒரு கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. அதாவது வன்னியர்கள் திமுகவுக்கு சத்தியவானாக இருக்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, வன்னியர்களுக்கு அமைச்சர் பதவி உட்பட பல்வேறு முக்கியமான பதவிகளை கொடுத்தது திமுக தான். இதற்கு சாட்சியாக நானே இருக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, திமுகவுடைய பொதுச் செயலாளராக வன்னியராக இருக்கக்கூடிய என்னை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. இந்த சாதி குறித்து, வன்னியர் குறித்து, வன்னியர்கள் விசுவாசமாக இருக்க வேண்டும் அப்படின்னு என்பது குறித்து duraimurugan பேசியதை எப்படி சார் பாக்குறீங்க?
இன்று மாலை அல்லது நாளையோ டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்களும் அன்பு ராமதாசும் இதற்கு கருத்து தெரிவிப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். டெல்லியில் ஐயா ராமதாசுடன் பேசியது போது இதுதான் தெரிந்து கொண்டேன். இருப்பினும் வன்னியர் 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 என்று தன்னை பறைசாட்டிக் கொள்ளக்கூடிய duraimurugan ஏன் எடப்பாடி பழனிசாமி அந்த டென் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் கொண்டு வந்த போது எதிர்த்தார்? அது சொல்ல வேண்டாமா? அவர் அசம்பிளியில் இருந்தார், எதற்காக எதிர்த்தார்? இப்ப வன்னியர் என்று மார்த்தட்டி கொள்கிறாரே. காரணம், விசிகா வெளியே போனால் வன்னியரை கவர வேண்டும், வன்னியர் திமுக பக்கம் வர வேண்டும் என்பதற்காகத்தான் தூண்டில் மீன் பிடிக்கிறாரோ என்று சந்தேகம் வருகிறது. இருப்பினும் துரைமுருகனை யாருங்க சீரியஸா எடுத்துக்கிறாங்க? அவர் ஒரு எள்ளி நகையாடக்கூடிய அளவு கேளிக்கை மன்னராகி விட்டார் அவர்.
இல்ல சார், அதாவது வந்து பாத்தீங்கன்னா சார், கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருந்து கொண்டு இது ஒரு சாதி சமுதாயம் குறித்து பேசுவது எப்படி சார் பார்ப்பது?
தவறு, தவறு, மாபெரும் தவறான கருத்து, தவறு. அது ஒரு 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 சாதிக்கு கட்சி வேண்டும் என்றும் குறிப்பாட்டு காண்பது திமுகவுடைய அரசியல் உள்நோக்கத்தை தான் காண்பிக்கிறது. நம்ம மு க ஸ்டாலின் அதை ஏற்கிறாரா மறுக்கிறாரா தெரியவில்லை. குறி குறிப்பாக ஆ ராஜா ஏற்பாரா?
ஆர் ராஜா ஒரு தலித். வன்னியனை பற்றி சொல்வதற்கு ஆர் ராஜாவை எங்கிட்டே சொல்லியிருக்காரு நிறைய தடவை. நாங்கள் தலித் தான் ஒரு நாள்ல ஒரு நாள் சீஃப் மினிஸ்டர் ஆகும், பார்த்துட்டே இருங்க திமுகலேருந்து நான் வருவேன்னா சொல்றாரு. அவருக்கு ஜாதகம் நல்லா இருக்குன்னு சொல்றாரு. ஆக மொத்தம் இன்று duraimurugan சொல்லக்கூடிய கூற்று அந்த ஒரு பொருள் ராமதாஸை தன் பக்கம் கவர்க்க வேண்டும் என்பதுதான் சொல்கிறார். இதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அனுமதி கொடுத்திருக்கிறாரா இல்லையா தெரியவில்லை.
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய Realone Voice நேயர்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, நமஸ்கார், நமஸ்கார்.